பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள் தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா தேவாரம் அருகே பொம்மி அமைந்துள்ள ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது முதல் நாள் நேற்று கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி யாகசாலையில் நாலு கால பூஜைகள் மங்கள வாத்தியம் விஷ்ணு சஹஸ்வர ராமம் சேவித்தல் விஸ்வசேரன் பூஜை வர்ணகலச பூஜை வாஸ்துஹோமம் குடும்ப அலங்காரம் துவாரபாலகர் பூஜை ஆச்சாரியார்கள் வேதம் மந்திர ஓத நடைபெற்றது இதையடுத்து இன்று காலை கடம் புறம்பாடாகி கும்பகலசத்தின் மீது ஆச்சரியர்களால் தீர்த்தங்கள் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது இதையடுத்து பக்தர்கள் மீது கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது கும்பாபிஷேகத்திற்கு தேவாரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர் நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது இந்நிகழ்வை பொம்மி நாயக்கர்கள் பட்டி செல்ல காளியம்மன் திருப்பணிக்குழு மற்றும் விழா கமிட்டியாளர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர் நன்றி